ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே சததமம் தசகம். ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. கேசாதிபாதவர்ணனம். ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா. நாராயண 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 பாகி மாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம். First sloka. அக்ரே பஸ்யாமி தேஜோ நிபிடதர கலாயாவலீலோபனீயம் பீயூஷாப்லாவிதோஹம் ததனு ததுதரே திவ்யகைரோ சோரவேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரமசுக ரசாஸ்வாதசோரோமாஞ்சிதாங்கை ராவீதம் நாரதாத்யைர்விலசதுபனிஷத் சுந்தரி மண்டலைச்ச. நூறாவது தசகம். பகவானை திருமுடி முதல் திருவடி வரை வர்ணித்தல். First sloka meaning. காயாம்பூவை போல மனதை கவரக்கூடிய அழகியதொரு ஒளிப்பிழம்பை நான் என் கண்முன் காண்கிறேன். அதனால் நான் அமிர்த ரசத்திலே மூழ்கி திளைக்கிறேன். அவ்வொளி பிழம்பின் நடுவில் பிரம்மானந்த அனுபவத்தினால் மெய் சிலிர்த்து நிற்கும் நாரதர் முதலிய ரிஷிகளாலும் உபனிஷத்களாகிற பெண்டிர் கூட்டங்களாலும் சூழப்பட்டுள்ள குழவி பருவம் முடிந்து யௌவன பருவம் ஆரம்பிக்கும் நிலையில் உள்ள அழகுமிக்க தங்கள் ஸ்வரூபத்தை காண்கிறேன். செகண்ட் ஸ்லோகா. நீலாபம் குஞ்சிதாக்ரம் கனமமலதள संयतं चारुभङ्ग्या रत्नोतं साभिरामं वलयित मुदयच्चन्द्रकैः पिञ्जजालैः मन्दारस्रं निवीतं तव पृथुकबरीभारमालोक ஏகம் ஸ்னிக்தஸ்வேதோத் வபுண்ட்ராமபி ச சுலலிதாம் பாலபாலேந்து வீதிம். குருவாயூரப்பா நன்கு கருத்து விளங்குவதும் சுருள் சுருளான நுனி கொண்டதும் அடர்ந்து மாசற்று விளங்குவதுமான தங்களது குழற்கற்றை கூந்தல் அழகாக சுருட்டி மடித்து கட்டப்பட்டு அதில் சூடாமணி அணியப் பெற்றமையால் மேலும் அழகுற விளங்குகிறது. மேலும் பற்பல வர்ணங்கள் கொண்ட மயில் தோகைகளால் சுற்றப்பட்டு மந்தார புஷ்ப மாலைகளால் அழகுறச் செய்யப்பட்டதாகவும் காண்கிறேன். மேல் நோக்கி இடப்பட்ட வெண்மையான பளபளக்கும் திலகத்துடன் அழகு மிக்க இளஞ்சந்திரன் போன்ற நெற்றித் தடத்தையும் நான் காண்கிறேன். Third sloka. ஹிருத்யம் பூனானுகம்பார்ண வம்ருதுலஹரி சஞ்சலரூபிலாசை ராநீல ஸ்னிக்த பக்ஷ்மாவலி பரிலசிதம் நேத்ரயுக்மம் விபோதே சாந்திர அச்சாயம் விசாலாருண கமலதலாகாரமாமுக்த தாரம் காருண்யாலோகலீலா சிசிரிதபுவனம் க்ஷிப்யதாம் மய்யநாதே. எங்கும் நீக்கமற நிறைந்த குருவாயூரப்பா அருளே நிறைந்த கருணை கடலின் மெதுவான மென்மையான அலைகளால் எங்கும் அங்கும் அசையச் செய்கின்ற புருவங்களின் அழகால் தங்களது இரு கண்களும் உள்ளத்தை கவர்வதாக விளங்குகின்றன. மேலும் நன்கு கருத்து விளங்கும் இமைகளின் மயிர்களுடன் அழகாக காட்சி அளிக்கின்றன. அகன்ற சிவந்த தாமரை மலரின் இதழ் போன்ற நீண்ட கண்களின் அழகிய கருவிழிகளின் கருணை கூர்ந்த பார்வை உலகம் அனைத்தையும் குளிரச் செய்கின்றன. இவ்வளவு பெருமை கொண்ட திருக்கண்களின் கடாட்சம் அனாதையான போக்கற்றவனான என்மேல் விழட்டுமே. Fourth sloka. உத்துங்கோல்லாசிநாசம் ஹரிமணிமுகுர புரோல்லசத்கண்டபாலி வியாலோலத் கர்ணபாசாஞ்சித மகரமணிகுண்டலத் வந்த்வதீப்ரம் உன்மீலத் தந்தபங்கி ஸ்புரதருண தரச்சாய பிம்பா தராந்தகா பிரீதி பிரஸ்யந்தி மந்தஸ்மிதமதுரதரம் வக்த்ரமுத்பாசதாம் மே. உயர்ந்து விளங்கும் மூக்குடனும் இந்திர நீலமணியால் செய்யப்பட்ட கண்ணாடி போல் விளங்கும் இரு திருக்கண்ணங்களிலும் காதுகளில் அணியப்பட்ட மணி மகர குண்டலங்கள் பிரதிபலிப்பதால் அழகுற விளங்குவதும் ஒளிரும் பல் வரிசைகளோடும் கோவை பழம்போல் சிவந்த உதடுகள் இடையே அன்பை பெருக்கும் புன்னகையும் கொண்டு இனிமையாக விளங்கும் தங்களது திருமுகம் என் எதிரே என் கண்முன்னே நன்றாக விளங்கட்டும். Fifth sloka. பாகூத்வந்த்வேன ரத்னோஜ்வல வலயப்ரதா சோனபாணிப்ரவாலே நோ பாதாம் வேணுநாலீம் பிரஸ்ருதநக மயூகாங்குலீ சங்கசாராம் கிருத்வா வக்த்ராரவிந்தே சுமதுரவிகசத்ராக முன்பாவ்யமானைः சப்தப்ரஹ்மாமிருதைஸ்த்வம் சிசிரிதபுவனைः சிஞ்ச மே கர்ணவீதிம்.
தங்களது திருக்கரங்கள் ஒளிமிக்க ரத்தினங்கள் இழைத்த கங்கணங்கள் அணிந்தவை. உள்ளங்கைகள் சிவந்த தளிர் போன்று மென்மையானவை. கைவிரல் நகங்களோ ஒளிமிக்கவை. அவற்றால் தடவப்படுவதால் தங்கள் புல்லாங்குழல் பல நிறங்கொண்டதாக விளங்குகிறது. அப்புல்லாங்குழலை தாமரை போன்ற தங்கள் திருவாயில் வைத்து இனிமையான ராகங்களை தோற்றுவித்து உலகம் அனைத்தையும் மனங்குளிரச் செய்கின்றீர்கள். அவ்வினிமையான நாத பிரம்மமாகிற அமுதத்தால் என் இரு செவிகளையும் நனைத்தருள வேண்டுகிறேன். Sixth sloka. உத்சர்பத் கௌஸ்துப ஸ்ரீததிபிரருணிதம் கோமலம் கண்டதேசம் வக்ஷஸ்ரீவத்சரம்யம் தரலதரசமுத்தீப்ர ஹாரப்ரதானம் நானாவர்ண பிரசூனாவலிகிசல இனீம் வன்யமாலாம் விலோலல்லோலம்பாம் லம்பமானாமுரசி தவ ததா பாவயே ரத்னமாலாம். குருவாயூரப்பா, தாங்கள் திருமார்பில் அணிந்துள்ள கௌஸ்துபம் என்ற மணியிலிருந்து வெளிப்படும் காந்தியால் சிவந்து அழகுற விளங்கும் கழுத்தையும் பிருகு முனிவருடைய திருவடி சின்னமான ஸ்ரீவத்சம் என்ற மருவினாலும் அசைகின்ற முத்து மாலைகளாலும் அழகுற விளங்கும் திருமார்பு தடத்தையும் அத்திருமார்பு தடத்தே விளங்கும் பல வண்ணப் பூக்களாலும் தளிர்களாலும் கோக்கப்பட்டு வண்டுகள் வட்டமிடும் வனமாலையையும் தொங்கும் ரத்தின மாலையையும் தியானம் செய்கிறேன். Seventh sloka. அங்கே பஞ்சாங்கராகைரதிசய விகசத் சௌரபாகிருஷ்டலோகம் லீனானேக த்ரிலோகி விததிமபிகிருசாம் பிப்ரதம் மத்யவல்லீம் சக்ராஸ்மன்யஸ்த தப்தோஜ்வலகனகநிபம் பீதசேலம் ததானம் தியாயாமோ தீப்திரஸ்மை ஸ்புடமணிரசனா கிங்கினி மண்டிதம் துவாம். குருவாயூரப்பா, தங்களுடைய திருமேனியில் பூசப்பட்டுள்ள பச்சை கற்பூரம், கோரோஜனம், குங்குமப்பூ, கஸ்தூரி, செஞ்சந்தனம் முதலிய அடங்கிய பஞ்சராகம் என்னும் சந்தனப் பூச்சின் நறுமணம் எங்கும் பரவி உலகினரை கவர்கின்றது. மும்மூன்றான அநேக பிரம்மாண்டங்களை தன் திரு வயிற்றகத்தே வெளியே தெரியாது அடக்கிக் கொண்டிருந்தாலும் மெல்லிய கொடி போல் தங்கள் சிற்றிடை விளங்குகிறது. இந்திரநீல கல்லில் வைக்கப்பட்ட உருக்கிய தங்கம் போல் மிளிரும் பீதாம்பரம் தங்கள் அரையில் பிரகாசிக்கின்றது. ஒளிமிக்க ரத்தினங்கள் இழைக்கப்பட்டு கிண்கிணிகள் நிறைந்து விளங்கும் அரைஞான் இடையிலே விளங்குகிறது. அப்படிப்பட்ட தங்கள் திருமேனியை தியானம் செய்கிறேன். Eighth SLOKA. ஊரோஜாரு தவோரு கனமஸ்ருணருஜௌ சித்தசோரௌ ரமாயாக விஸ்வக்ஷோபம் விசங்கிய த்ருவமணிசமுபௌ பீதசேலாவிருதாங்கௌ ஆனம்ராணாம் புரஸ்தான்யஸ் நத்ருதசமஸ்தார்த்தபாலி சமுத்கச்சாயம் ஜானுத்வயம் ச கிரமப்ரதுலமனோஜ்ஞே ச ஜங்கே நிஷேவே. குருவாயூரப்பா, தங்களுடைய இரு துடைகளும் அழகு மிக்கவை, பருத்தவை, பளபளப்பானவை, ஸ்ரீ மகாலட்சுமியின் மனதை களவாடுபவை, உலக மக்களை மயக்கி விடுமே என்று அஞ்சித்தானே இரண்டு துடைகளையும் மஞ்சள் பட்டாடை உடுத்தி மறைத்து கொண்டிருக்கிறீர்கள். தங்களை வணங்குபவர்களுக்கு தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்னும் நான்கு வித புருஷார்த்தங்களையும் வழங்குவதற்கென்றே அமைக்கப்பட்ட இரண்டு சிறு பெட்டிகள் போன்று விளங்குகின்றன தங்கள் இரு முழந்தாள்களும். முறையாக சீராக திரண்டு உருண்டு மனதை கவர்வன தங்கள் இரு கணுக்கால்களும். அவற்றை நான் சேவிக்கிறேன்.
Ninth SLOKA. மஞ்சீரம் மஞ்சுநாதைரிவ பதபஜனம் ஸ்ரேயயேத்யாலபந்தம் பாதாக்ரம் பிராந்தி மஞ்சத் பிரணதஜனமனோ மந்தரோதாரகூர்மம் உத்துங்காதாம் ரராஜன் நகர ஹிமகரஜ்யோத்ஸ்னயா சாஸ்ரிதானாம் சந்தாவத் வாந்தகந்திரிம் தது மனுகலயே மங்களா மங்குலீனாம். குருவாயூரப்பா தங்களது பாத சேவைதான் உயர்வர உயர்நலத்தை அளிக்கும் சிறந்த சாதனம் என்று தனது இனிய ஒலிகளால் கூறுவது போல் தங்களது திருவடி கழல்கள் ஒலிக்கின்றன. அஞ்ஞானமாகிற பெருங்கடலில் மூழ்கித் தவிக்கும் பக்தர்களின் மனமாகிற மந்திர மலையை தூக்கி நிறுத்தும் கூர்மாவதாரம் போன்ற தங்களது திருவடிகளின் முன்பாகம் நுனிக்கால்கள் உயர்ந்து கொஞ்சம் சிவந்து காணப்படும். தங்களது திருவடி நகங்கள் சந்திரனின் நிலவு தாபத்தை வெம்மையை போக்குவது போல் தம்மை வந்தடைந்த பக்த ஜனங்களின் ஆத்தியாத்மிகாதி தாபத்ரயங்களையும் உள்ள கொதிப்பையும் மன இருளையும் அகற்ற வல்லன. மங்களங்கள் அளிக்க வல்ல அப்படிப்பட்ட தங்கள் திருவடிகளின் விரல்களின் வரிசையை இடையறாது தியானம் செய்கிறேன். Tenth SLOKA. யோகீந்திராணாம் த்வதங்கேஷ்வதிகசுமதுரம் முக்திபாஜாம் நிவாசோ பக்தானாம் காமவர்ஷத்யுதருகி இசலயம் நாததே பாதமூலம் நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணகாருண்யசிந்தோ ஹ்ருத்வா நிஸ்ஸேஷதாபான் பிரதிசது பரமானந்த சந்தோகலக்ஷ்மீம்.
சர்வேஸ்வரா கருணை கடலே ஸ்ரீ கிருஷ்ணா குருவாயூரப்பா தங்களது திருமேனியிலே யோகிகளான பக்த ஜனங்களுக்கு மிக மிக இனியது தங்களது திருவடி கமலங்களே. முக்தி அடைந்தவர்கள் களிக்கும் இடம், பக்தர்களுக்கு வேண்டியன வாரி வழங்கும் கற்பகத்தருவின் இளந்தளிர் போன்றன. அப்படிப்பட்ட தங்களது திருவடி கமலங்கள் எப்பொழுதும் எனது இதயத்தில் வீற்றிருந்து எனது எல்லா துன்பங்களையும் போக்கி பரமானந்த மோட்ச செல்வத்தை அளிக்கட்டும். லெவன்த் ஸ்லோகா. அஜ்ஞாத்வா தே மகத்வம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாதக்ஷமேதாக ஸ்தோத்ரம் செய்தத் சகஸ்ரோத்தரமதிகதரம் த்வத்பிரசாதாய பூயாத். த்வேதா நாராயணீயம் ஸ்ருதிஷு ச ஜனுஷா ஸ்துத்யதா வர்ணனேன ஸ்பீதம் லீலாவதாரை ரிதமிக குருதா மாயுராரோக்ய சௌக்கியம். உலகநாதனான ஸ்ரீ குருவாயூரப்பா தங்களுடைய பெருமைகளை நன்கு அறியாமலேயே இந்த நூலில் யான் வர்ணித்துள்ளவைகளை தாங்கள் பொறுத்தருள வேண்டுகிறேன். ஆயிரத்திற்கும் அதிகமான ஸ்லோகங்களை கொண்ட இந்த துதி நூல் படிப்போர்க்கும் கேட்போர்க்கும் தங்களது அருளை அருளுவதாக ஆகட்டும். வேதங்களிலே பிறந்த இதிகாச புராணங்களில் விளக்கப்படும் திருவிளையாடல்களின் துதிகளால் நன்கு விளங்கும் இந்த துதி நூல் ஸ்ரீ நாராயணனை பற்றியது. நாராயண பட்டாத்ரி என்பவரால் எழுதப்பட்டது என இரண்டு வகையாலும் நாராயணீயம் என பெருமை உடையதாக விளங்குகிறது. இந்நூல் இவ்வுலகத்தில் உள்ள பக்தர்களுக்கு நிறைந்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் அருளட்டும். ஸ்ரீமன் நாராயணீயம் முற்றிற்று. ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.